நீ எங்கு மனதை வைத்து நம்பிக்கை வைத்திருக்கிறாயோ அந்த இடத்திலிருந்து தான் உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய சுப செய்தி வரும். நீ உன் உள்ளத்திலே நம்பிக்கையை உறுதியாக வைத்திருக்கின்ற நாளில் அந்த நேரம்தான் செய்தியும் வரும். காத்திருப்பு நீளலாம், ஆனால் தாமதமும் நன்மைக்காகத்தான். என்னிடம் நம்பிக்கை வைத்தவனின் வாழ்வில் காலம் எப்பொழுதும் வீணாக்கப்படாது. சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அது உன்னிடம் வெளியில் யாரோ வந்து சொல்வது போல, உன்னுடைய கைபேசியில் ஒரு செய்தியைப் போல, உன் மனதில் திடீரென்று தோன்றுகின்ற அந்த ஒளியைப் போல, உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை போலதான் அது வரும். அந்த செய்தி சிறியதாக உனக்கு வேண்டுமானாலும் தோன்றலாம். அது உன் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடிகோல் என்பது இந்த பாபாவிற்கு தான் தெரியும். சிறிதாக கருதி தவற விட்டு விடாதே. அதுதான் உன் வாழ்க்கையை திருப்பக்கூடிய சக்தி என்பதை முன்கூட்டியே இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன். உன் நம்பிக்கை இருக்கும் இடத்தில் கவனம் வை. உன் மனதை தூய்மையாக்கி வைத்திரு. வரும் செய்தியை திறந்த மனதோடு ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடியது என்று இப்பொழுது நான் சொல்கின்றேன். அப்படியானால் நீ எந்த விதமான கவனத்தை அதன் மீது கொள்ள வேண்டும், எவ்வளவு நம்பிக்கையை நீ அதன் மீது வைக்க வேண்டும் என்று நீ ஒரு முறை நினைத்துப்பார். பாபா பல வழிகளில் உனக்கான வழிகாட்டுதலை ஆங்காங்கே உனக்கு அறிமுகப்படுத்துகின்றேன். அதுதான் நீ என் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையின் சக்தி. அந்த நம்பிக்கை தரும் வலிமை அதிகமாக இருக்க வேண்டும். நான் இருக்கின்றேன் உனக்காக என்பது என்னுடைய வாக்கின் ஆழமாக ஒவ்வொரு நாளும் விளங்குகின்றது. சரியான தெய்வீகத்தின் இந்த குரல் உன்னுடைய வாழ்க்கையை தேடி, உன் செவிகளை தேடி அனுதினமும் வந்து சேருகின்றது. சிறிய வாய்ப்பை எல்லாம் பெரியதாக மாற்றும் தத்துவம்தாம் அலட்சியப்படுத்தாதே என்பது. என் பக்தர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவமும் உண்மை வழியாக, நேர்மை வழியாக புகட்டப்படுகின்றது. எதிர்பார்ப்பு, பொறுமை, நன்றி உணர்வு இவையெல்லாம் வாழ்க்கையினுடைய தத்துவங்களாக வைத்து நீ நடந்து கொண்டால் அற்புதம் தானாக உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீ நினைத்தது நடக்க வேண்டுமானால் அந்த விஷயத்தின் மீது நம்பிக்கையை நீ அதிகப்படுத்த வேண்டுமே தவிர சந்தேகத்திற்கு இடம் கொடுத்து கொண்டோ மனதை போட்டு குழப்பிக்கொண்டோ இருக்கக்கூடாது. வாழ்க்கை பெரும் பயணம். சந்தோஷம், சிரிப்பு, கண்ணீர், சோதனை, வெற்றி, தோல்வி எல்லாமே கலந்து வருகின்றது. அந்த வாழ்க்கையை வழிநடத்தும் உண்மையான விளக்கு ஒன்று இருக்கின்றது. அதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் ஒரு மனிதன் ஒரு படியும் எடுக்க முடியாது. அவன் வாழ்வில் எதுவும் முன்னேற்றத்தையும் காண முடியாது. ஆனால் நம்பிக்கை உள்ளத்தில் தீபமாக எரிந்தால் அது எதிர்காலத்தை நோக்கி உன்னை வழி நடத்தும். என் அருள் ஒன்று போதும். அது விலகாமல் இருந்தாலே கோடிக்கணக்கான நன்மைகள் வரிசையாக உன் வாழ்வை மாற்ற வந்து கொண்டே இருக்கும்.
என் பக்தர்களின் உள்ளத்தை படித்து தெரிந்து கொண்டு ஆறுதலாக மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் தீபமாக நான் வர வேண்டும் என்று ஆசைப்படுபவன். உனக்கு தேவையானது எதுவுமே இனி தாமதமாகாமல் கிடைக்கும். உன் வாழ்க்கையின் அர்த்தத்தை இனி நீ புரிந்து கொள்வாய். பட்ட கஷ்டங்கள் எதற்காக எதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கின்றது என்று எல்லாம் உனக்கு இப்பொழுது விளங்கிவிடும். அற்புதத்தை நடத்ததான் அனைத்துமே நடந்தது என்பதை நீ அறிவாய். என் மீது உன் பக்தி அதிகரிக்கும், நம்பிக்கை அதிகரிக்கும், நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.